என்னருமை வாடிக்கையாளர்களே, என்னருமை வாடிக்கையாளர் சொந்தங்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters உங்கள் rajasingh அண்ணாச்சி பேசுகிறேன். மண்ணில் போடுற பணமும் பொண்ணில் போடுற பணமும் இன்னைக்கு பல மடங்காக பெருகிட்டு இருக்கு. ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், நம்மளோட ஆயிரக்கணக்கான பேர் ஒரு பிளாட் வாங்கி அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அருமையான சார் வந்து நம்மகிட்ட பிளாட் வாங்கியிருந்தாங்க, பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்தோம், சொத்தை கரையம் பண்ணி கொடுத்துட்டோம். நீங்கள் பத்திரம் 3 பத்திரம்லாம் சார் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அருமையான சாரை எங்கள் ஜீவநதி குரூப் ஆஃப் கம்பெனி மூலமாக உங்களை மனசார வாழ்த்துறோம் சார். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கும் உயர எங்கள் ஜீவநதி சார் உங்களை மனசார வாழ்த்துறோம். நன்றி நன்றி. என்ன அருமை வாடிக்கையாளர் சொந்தங்களே, இது ஜீவநதி, உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கிற நதி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன அருமை வாடிக்கையாளர் சொந்தங்களே, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு பிளாட் 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குற ஒரே நிறுவனம் நம்ம ஜீவநதி என்பதை மகிழ்ச்சியோடு பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜீவநதி promoters நம்பி நான் பணம் கட்டினேன். எனக்கு உடனடியாக அந்த இடத்த கிரையம் பண்ணி எனக்கு என்ன ஒரு சப்போர்ட் வேணுமோ அத்தனையும் பண்ணாங்க. மேன்மேலும் நான் வந்து இது மாதிரியான சொத்துக்களை வாங்கி குவிக்கிறதுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்தாங்க. நம்பிக்கையாக ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர் நம்பி நம்ம பணம் எவ்வளோ வேணாலும் போடலாம். நமக்கு நல்லதே நடக்கும். ரொம்ப நன்றி.
சூப்பர் சூப்பர், நன்றி. Thank you sir, thank you sir.